பேரன்புடைய ஆன்மீக செல்வர்களே, பெங்களூரை சேர்ந்த கே. சத்தியமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு அடியவர் சிவசக்தி என்ற தலைப்பிலேயும் மகாவிஷ்ணுவின் ஆழ்வார்கள் பாடிய மங்களாசாசனம் செய்த 108 திவ்ய தேசங்களை பற்றியும் ஒரு 2 நூல்களை கடந்த 3 ஆண்டுகளாக 1,90,000 புத்தகங்களை போட்டு பல இடங்களிலே மக்கள் கூடும் இடங்களிலே இந்த புத்தகங்களை அவர்களுக்கு இலவசமாக வழங்க இருக்கின்றார்கள். அவர்கள் ஸ்ரீ சிவசக்தி பவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே ஒரு அறக்கட்டளையை நியமனம் செய்து இது போன்ற ஒரு அட்டை வடிவிலே சிவனுக்குரிய பிரதோஷ வழிபாடு, அம்பாளுக்குரிய பௌர்ணமி வழிபாடு, இவர்கள் இருவருக்கும் ஒரே குழந்தையாக, செல்ல குழந்தையாக, பிரணவம் அறிந்த குழந்தையாக, இளம் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானின் கிருத்திகை நட்சத்திரம் போன்றவற்றை 2025 ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரையிலே ஒரு அட்டையாக இங்கே அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். நடராஜமூர்த்தியினுடைய ஒரு படம், மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூன்றாலும் சிறந்தது சிதம்பரம் கோயில். சைவர்களுக்கு கோயில் என்று சொன்னாலே சிதம்பரம்தான். அப்படிப்பட்ட கோயிலை முன்னதாக அச்சடித்து அதன் பின்னர் இங்கே அருவம், உருவம், அருவுருவம் என்று சொல்லக்கூடிய மூன்று நிலையிலே அருள் பெறக்கூடிய நடராஜ பெருமானின் படத்தையும் போட்டு திருவாதவூரிலே பிறந்து திருப்பெருந்துறையிலே குருந்த மரத்தின் அடியின் கீழ் திருவாசகம் பாடிய மாணிக்க வாசகருக்கு இறைவன் அருள் செய்த காட்சியையும் படமாக அச்சிட்டு தந்திருக்கின்றார்கள். அத்துடன் மட்டும் இல்லாமல் பகவத்கீதையை அயல்நாட்டவரும் படித்து அறிந்து கொள்ள வேண்டும். பரித்ரணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் என்று சொல்லி எங்கெங்கே எந்தெந்த காலத்திலே தீமை நடைபெறுகிறதோ அந்த தீமையெல்லாம் அழிப்பதற்காக நானே அவதாரம் செய்கின்றேன் என்று சொல்லி போர்க்களத்திலே எனக்கு எதிரிலே உள்ளவர்களெல்லாம் என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குருமார்கள், நான் ஆயுதத்தை தொடமாட்டேன் என்று காண்டீபன் என்ற பெயருடைய அர்ஜுனன் சொல்ல, சொல்பவன் கண்ணன், நானே எல்லாம், நான் சொல்லுவதை மட்டும் நீ செய் என்று சொல்லி அவருக்கு விஸ்வரூப தரிசனமாக உலகளாவிய ஒரு தோற்றத்தை தரக்கூடிய அந்த பகவத்கீதையை நமக்கு தந்திருக்கின்றார்கள். சிதம்பரத்திலே கீழ வீதியிலே விநாயகர் தேருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு தீட்சிதர் வீடு. உமாபதி தீட்சிதர் என்பது அவருடைய பெரியவர். அந்த பெரியவருக்கு பல பிள்ளைகள்.
அதில் கேதாரநாத தீட்சிதர் என்பவர் மிக மூத்தவர், அவர்தான் மூத்தவர். அவருடன் இணைந்து அடியேன் காட்டுமன்னார் கோவில் முத்தையன் என்று சொல்லக்கூடிய சிவபூஜகராகிய நானும் பல குடமுழுக்குகளிலே இணைந்து பணியாற்றி இருக்கின்றேன். அவர் அந்த சகோதரர்களில் ஒருவர் தான் உ வெங்கடேச தீட்சிதர் என்பவர். அந்த உ வெங்கடேச தீட்சிதர் சென்ற ஆண்டு சிதம்பரத்தின் அந்த சிற்சபை என்று சொல்லக்கூடிய கோயிலிலே செயலாளராக இருந்து சிறப்பான முறையிலே செயல்படுத்தினார்கள். அவர்கள் அந்த விநாயகர் தேருக்கும் பக்கத்திலே அவருடைய வீடு. அபிஷேகத்துக்கு தேவையான பல பொருள்களும் சுத்தமான முறையில் கலப்படம் இல்லாமல் அவர்களுக்கு இடத்திலே கிடைக்கும். அவர்களே ஸ்ரீ கைலாச விலாஸ் என்று சொல்லக்கூடிய ஜவ்வாது வாசனை விபூதி தருகின்றார்கள். வருகின்ற ஆனி மாதம், இன்னும் 2 நாளில் வைகாசி பிறக்கிறது. வைகாசி முடிந்தவுடனே ஆனி மாதத்தில் தேரோட்டம் நடைபெற உள்ளது சிதம்பரத்திலே. அதனுடைய தேரோட்ட நிகழ்ச்சியை பற்றியும் இங்கே அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். அடுத்தாற் போன்று சிவசக்தி பவுண்டேஷன் பெங்களூரை சேர்ந்தவர்களும் சிதம்பரத்தை சேர்ந்தவர்களும் ஆலய வள இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்திலே தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பௌர்ணமியிலேயும் ஆலய வழிபாடு நடத்துதல் வேண்டும் என்றும், நடராஜ பெருமானுக்கு உகந்த திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே 1008 விளக்குகளை தம்மால் முடிந்த விளக்குகளை எல்லாம் ஏற்றுதல் வேண்டும். ஏனென்றால் கோயிலுக்கு போனோம்னாக்கா விளக்கேற்றுறதுங்கிறது ஒரு சிறந்த ஒரு மரபு முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். நம்முடைய அடியவர்களெல்லாம் கூட விளக்கைத்தார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். விளக்கினை ஏற்றி அந்த வேண்டியதை பெறுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமானும் தன்னுடைய பாடலிலே பாடியிருக்கின்றார்கள். மணிவாசகரும் கூட சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்றெல்லாம் சோதியை பற்றி பாடியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சோதியை பற்றி கோமல் சோகர் காவண்ணா சேகர் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக திலகம் 1000 கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகங்களெல்லாம் பண்ணியிருக்கின்றார்கள். அவர்கள் பரஞ்சோதி வழிபாடு என்று சொல்லி அந்த ஜோதி இறைவனை அருணாச்சலத்திலே திருவண்ணாமலையிலே ஒளி வடிவமாக பிரம்மாவும் விஷ்ணுவும் வழிபட்டதைப் போல இறைவனை ஜோதியாக்கி ஜோதி வழிபாடு. ஜோதிக்கு உருவம் கிடையாது, ஒளி மட்டும்தான் இருக்கிறது, சூடு இருக்கிறது. சூடோ சிவபெருமான், சுடரோ சிவபெருமான், சூடோ பராசக்தி, அதில் உள்ள வெளிச்சமே முருகன் என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட 108 போற்றிகளை இங்கே தந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் காட்டுமன்னார் கோவிலிலே ஒரு 15 கோவில்களுக்கு வளமாக வந்து பௌர்ணமி வழிபாட்டை துவங்குகிறோம். இதிலே சித்தாந்த புலவர் கோவண்ணா முத்தையா சுவாமிகள் என்பவர் ஆலய வள இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் சிவ வே ரங்கநாதன் என்பவரும், சிவ ஆர் திலீப்குமார் என்பவரும், சிவ கோ தனபால் என்பவரும், சிவ ஆர் பாலு என்பவரும் இங்கே ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்றார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக பாவண்ணா அருணாச்சல சர்மா அவர்கள் திருவண்ணாமலையை சேர்ந்தவர்கள். அவர்கள் இருந்து நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். உள்ளே வலம் வரும்போது பாடி செல்வதற்கு ஏற்றாற் போல சிவபுராணம் மாணிக்கவாசகர் பாடியுள்ள திருவாசகத்திலே முதல் பகுதி சிவபுராணம் தான். 95 வரியில் உள்ள அந்த சிவபுராணத்தை பாராயணமாக செய்யக்கூடிய அளவில் அங்கே கே சத்தியமூர்த்தி அவர்கள், சக்தி பவுண்டேஷன் பெங்களூர் அவர்கள் இதை தயாரித்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய ஆலய வள வழிபாட்டு குழு காட்டுமன்னார் கோவில் துவக்கத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கடுத்தாற் போன்று ஸ்ரீ சிதம்பரேச சத்சங்கம் சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சேர்ந்தவர்கள் இதுபோன்று வரக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பிரசாத பையாக இந்த சிவசக்தி என்ற புத்தகம், மகாவிஷ்ணுவின் 308 திவ்ய தேசங்கள் என்ற புத்தகம், பௌர்ணமி பிரதோஷம் கார்த்திகை போன்ற இந்த நினைவு அட்டை மற்றும் இந்த ஆனி மாதத்தினுடைய உற்சவ பத்திரிகை போன்றவற்றையும் இந்த இதனுடைய பகுதியாகிய சிறிய சுருக்க பகுதியாக உள்ள நோட்டீஸையும் இந்த பையிலே போட்டு வழங்குகிறோம். இவற்றையெல்லாம் நமக்கு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு ஆலய வழிபாட்டுக்குழு காட்டுமன்னார் கோவிலின் சார்பாக நன்றி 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 என்று மனமார்ந்த நெஞ்சார்ந்த உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க அவர்களுடைய சைவ தொண்டு, வளர்க அவருடைய இறை தொண்டு. சிவா திருச்சிற்றம்பலம்.